ஜனோ ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதன் இளமையாக தோற்றத்துடன் இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஏன்னா மனது இளமையாக வைக்கிறதுக்கு புதனுடைய அருள் தேவை. உடல் ஆரோக்கியமாக ஒரு இளம் துடிப்போடு இருக்க வேண்டும் என்றால் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஆக ஜோதிடத்தில் இந்த ரெண்டு கிரகங்களுக்கு ஒரு அபரிமிதமான வரவேற்பு உண்டு. காரணம் என்றால் ஒரு மனிதன் இளமை தோற்றத்திலோ இளமையோட உணர்ச்சிகளோட உணர்வுகளோடு இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் புதன் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பெயர்ச்சி என்பது நடக்கும்போதே நமக்கு மிகுந்த முக்கியத்துவம். காரணம் என்றால் இன்று செவ்வாய் பெயர்ச்சி நமக்கு சாயந்தரம் 7 மணிக்கு, அதாவது 12/7/2024 7:05 நிமிஷத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி மாறப்போகிறது. மேஷத்தில் இருக்கின்ற செவ்வாய் ரிஷபத்துக்கு மாறுகிறார். மேஷத்துல செவ்வாய் இருக்கும்போது என்ன நடந்ததுன்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். காரணம் என்றால் செவ்வாய் ஒரு நெருப்பு கோள், மேஷத்துல வலுவடைந்து நின்றிருந்தது கடந்த 45 நாள். உலகத்துல பல பகுதிகளில் ஏராளமான விபத்துகள், அதாவது நெருப்பு சம்பந்தமான விபத்துகள் நடந்திருக்கு நிறைய. இப்போ நம்ம குவைட்டு இது போன்ற ஈவன் தமிழ்நாடு பல இடங்கள்ல அதாவது நாட்டில் பல இடங்கள்ல நெருப்புனால பெரிய பெரிய அக்னி விபத்துகளை நம்ம பார்த்துருக்கிறோம். காரணம் செவ்வாயினுடைய தன்மை. அதுதான் ஜோதிட சாஸ்திரத்துக்கு ஒரு உறுதியான உண்மை. ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய் வலுவடைந்ததுனால அந்த இடம் காலபுருஷ தத்துவ ராசிக்கு நெருப்பு கோலாக இருந்ததுனால நெருப்புனால ஆபத்துகள் உலகத்தில் நடந்திருக்குது, போர்கள். ஏன்னா காரணமெல்லாம் செவ்வாய் போர் கிரகம், எமிர் அதாவது குமிரும் எரிமலைன்னு சொல்லக்கூடியது, ஆற்றல் மிக்க துடுப்பு மிக்க கிரகம் அது. அதனாலதான் செவ்வாய் பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. 45 நாட்டுகள் செவ்வாய் பயிற்சி இருக்கும். இந்த 45 நாட்டுகள்ல மிக விசேஷமான மாற்றங்கள் ஏற்படும். காரணம் செவ்வாய் பூமிக்காரகன், அவருடைய பயிற்சி என்பது பூமி மாற்றங்களும் நிறைய விஷயங்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஸோ இப்போ மேஷத்தில் இருக்கின்ற செவ்வாய் ஜூலை 17ஆம் தேதி நமக்கு அதாவது ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை ரிஷபத்துல பயிற்சி ஆகிறார்.
இந்த செவ்வாய் பயிற்சினால எத்தகையான நன்மைகள் 12 ராசிகளுக்கு நடக்க போகிறது? காரணம், இளம் துடிப்புள்ள கிரகம், சகோதரக்காரகன், இரத்தக்காரகன், ரச சம்பந்தமான விஷயங்கள், இராணுவ சம்பந்தமான விஷயங்கள், நெருப்பு சம்பந்தமான விஷயங்கள், பூமி மேல விளையும் எல்லா வகையான தொழில்கள், நெருப்பு சார்ந்த தொழில்கள், பூமியில ஏற்படுகின்ற அனைத்து வகையான ரியல் எஸ்டேட் துறைகள் ஏற்படக்கூடியது, இது போன்ற பல விஷயங்கள் வந்து நமக்கு இந்த பூமிக்காரகனாகிய செவ்வாய் பயிற்சி அடையும் போது நம்மளால் வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஸோ 12 ராசிகளுக்கு இந்த செவ்வாய் பயிற்சினால எத்தகையான நன்மை நடக்கப் போகிறது? ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு 12 ராசிகளில் சில ராசிகளுக்கு வந்து யோகத்தை அவர் தருகிறார், சில ராசிகளுக்கு வந்து அவருடைய தொந்தரவும் கொடுப்பார். காரணம் என்றால் அவர் இருக்கின்ற ராசிகளை பொறுத்து யோகமா அவயோகமா என்றதை நம்ம பார்க்கலாம். ஆக 12 ராசிகளை அலசி ஆராய்வோம். செவ்வாய் பயிற்சி மிக முக்கியத்துவமானதாக கருதப்படுகின்றது. ஆக ஒவ்வொரு ராசிக்கு அவர் தருகின்ற யோக நிலைகளை நாம் எவ்வாறு இருக்கிறது என்றது இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எத்தகையான நன்மைகளை தரப்போகிறது என்றது நம்ம பார்க்கும்போது மிகுந்த ஒரு யோகத்தை அளிக்கக்கூடிய நிலையில வந்து செவ்வாய் இருக்கிறது. உங்க ராசிக்கு வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து செவ்வாய் வந்து அதாவது பயங்கரமான பாவியாக வந்தாலும் கூட, ஏன்னா 3 8 கூடியவனாக வருகின்றான், கெடுதலையே தரக்கூடிய நிலையில் இருந்தாலும் கூட அவர் பாக்யஸ்தானத்துல குரு பகவானோடு இணைந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். ஸோ எப்போ கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து 9வது இடத்துல வந்து குருவோட செவ்வாய் இணையும் போது குருமங்கள யோகம் உண்டாகிறது. இதன் விளைவாக அஷ்டமாதிபதி பாக்கியத்துல போய் செல்வது என்பது மிகப்பெரிய எதிர்பாராத செல்வ நிலை. மட்டும் இல்லாமல் குரு பகவானோடு இணைந்ததுனால ராசிக்கு உங்களுக்கு பாதகாதிபதி குரு 9வது இடத்துல அவர் நன்மை செய்தாக வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில செவ்வாயோடு இணையும் போது குருமங்கள யோகத்தை பாக்கியஸ்தானத்துல உருவாக்குகிறான். இது ஒரு மிகப்பெரிய யோகம். அது போலவே 4 7 கூடையவனா கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற குரு பகவான் கன்னிராசி அன்பர்களுக்கு பாக்கியத்துல வருது என்பது குரு சுபர்களுக்கு வந்து திரிகோணம் என்பது விசேஷமான யோகம் தரும் அல்லவா? 9வது இடத்துல மகத்தான யோகத்தை அள்ளித் தருகின்றது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியை பார்வையிடுவதனால மிகப்பெரிய யோகம். முயற்சிகள் ஸ்தானத்துல தன்னுடைய பார்வையிடுவதனால எல்லற்ற முயற்சிகள் வந்து இந்த காலகட்டத்தில் கைகூடி வரக்கூடிய நிலை என்பது. அது மட்டும் இல்லாமல் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கறதுனால எதிர்பாராத தனயோகம் என்பது குருவருள் திருவருளாக மாறி உங்களுக்கு திருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு காலமாக கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்து விடுகிறது. செவ்வாயன் எடுத்துக்கொண்டாலும் கூட நம்ம வந்து உங்கள் ராசிக்கு வந்து விரைய பாவத்தையும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு வந்து 3ஆம் பாவத்தையும் 4ஆம் பாவத்தையும் பார்க்கிறது.
மூணாம் பாவத்தை பார்க்கும்போது புறந்தருளும் ராஜயோகம். அதாவது எப்போ செவ்வாய் வந்து விருச்சிக ராசியோ அல்லது மேஷராசியில் இருந்துட்டு அல்லது ரிஷபராசியில் இருந்துட்டு விருச்சிக ராசியோ அல்லது சிம்மத்திலேயோ ரிஷபத்திலேயோ இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் செய்வன்ற அடிப்படையில், ஏன்னா செவ்வாய் வந்து விருச்சிக ராசின்னு பார்த்தாலே மிகப்பெரிய யோகம் தரும். அதாவது பூமிக்காரக்கனா விளங்குவதனால எதிர்பாராத தனயோகம், பதவி யோகம் எல்லாம் தரும். செவ்வாய் ஆதிபத்தியத்துக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்கிறதோ, செவ்வாய் காரகத்துவத்துக்கு என்னென்ன ஒரு விசேஷமான பலன் உண்டோ அத்தனை பலன்களை இந்த காலகட்டத்தில் தரதுக்கு உண்டாகிறது. காரணம் குருமங்கள யோகம். குருமங்கள யோகம் உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி மேலே வெற்றி வாகை சூடக்கூடிய அளவுக்கு யோகம் தரும். அது மட்டும் இல்லாமல் மகத்தான யோகம் தரக்கூடியதாக 10ஆம் வீட்டில் சூரிய பகவான் வலிமையான நிலையில் இருக்கிறாரு. அடுத்து 11ஆம் இடத்துக்கு சூரியன் புதனோடு சேர்ந்து கடக்கத்துக்கு வர்றதுனால தான் விசேஷமான நன்மைகள் அள்ளித்தரும். இந்த காலகட்டத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத தனயோகம் என்பது உறுதியாக உண்டு. காரணம் அதாவது பாக்கியஸ்தானத்தில் குருமங்கள யோகம், அது மட்டும் இல்லாமல் மூணாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் என்பது மிகப்பெரிய வெற்றி வாகை சூடி எதிர்பாராத தனயோக பிராப்தம் உண்டாகும். குடும்பத்தில் மன நிகழ்ச்சிகள், கல்யாண காட்சிகள், குடும்பத்தில் எதிர்பாராத அதிருஷ்டம், பணவரவு, சொல்வாக்கு காப்பாற்றக்கூடிய நிலையில் லக்னத்தில் கேத்து இருக்கிறது, ராசியில் கேத்து இருக்கிறதுனால, ஏழாம் பாவத்தில் ராகு இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்தும் ஆரம்ப காலத்தில் தொந்தரவுகள் நிறைய கொடுத்துருக்கு. இப்போ கேத்து பார்க்கறதுனால குரு கேத்துக்கு இணைப்பு என்பது மிகப்பெரிய யோகம், அல்லது பார்வை என்பது மிகப்பெரிய ஒரு செல்வ யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. இதன் அடிப்படையிலும் நம்ம எதிர்பாராத பல முன்னேற்றங்கள், ஏற்றங்கள் பெறக்கூடிய காலமாக இது அமைந்து விடுகிறது. பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை உருவாக்கிறது. குருவருளால் குலதெய்வத்தினுடைய கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்துதல் போன்ற சுபமங்கள காரியங்களை செய்கிறதுக்கு உண்டாகின வழி பிறக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு வந்து 5 கூடிய பூர்வ புண்ணியாதிபதி 6ஆம் பாவத்தில் போய் சனி பகவான் வந்து கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம்ன்ற அடிப்படையில் சனி பகவான் 6ல் அமர்ந்து கொண்டு மிக யோகத்தை தருகிறான். கன்னிராசி அன்பர்களுக்கு அவரே யோகாதிபதியாக இருக்கிறதுனால மிகுந்த யோகத்தை செய்கிறான். இப்போ வக்கரம் அடைகிறதுனால நிச்சயமாக 6ஆம் பாவத்தில் கெட்ட பாவத்தில் வக்கரம் அடையும் போது ராஜயோகம் தரக்கூடிய நிலை. ஆக இந்த 4 மாதம் நினைச்ச காரியங்கள் உடனுக்குடன் நடக்கும். இதன் விளைவாக வெளிநாட்டிலேருந்து எதிர்பாராத தனவரவு, பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு போய் படித்தல், கல்யாண காட்சிகள், குடும்பத்தில் மங்கள காரியங்கள் தங்கு தடை நடைபெறுதல், ஏராளமான நன்மைகள் நடக்கக்கூடிய நிலை என்பதை குருமங்கள யோகத்தினால எதிர்பாராத தனவரவு, வீடு வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பதை, பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு சென்று மேல் படிப்புக்காக ஆவணை செய்வது என்பதை, மேல்நாட்டில் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பதை, உத்தியோக உயர்வினை என்பதை, உத்தியோகத்தில் மாற்றம் என்பது, ஏற்கனவே உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது. ஆக ஆகஸ்ட் 26 வரை இருக்கின்ற காலகட்டம் மிக யோகமானதாக அமைந்து விடுகிறது. ஆக கன்னிராசி அன்பர்களுக்கு தொட்டது போல சிறப்பாக தொடங்கிவிடும்.
வாகன வண்டிகளில் போகும்போது மிகுந்த ஜாகிரதையாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. கேது ராகுகள் இருக்கிறதுனால ஜென்ம ஜாதகத்தில் ராகு கேத்துக்கள் இருந்தால் சம்பந்தம் இல்லாத பல வீண் பிரச்சனைகள், வீண் விவாதங்கள் வர்றதுக்கு உண்டாகின சூழ்நிலை உருவாக்கும். ஆக மொத்தத்தில் நமக்கு இந்த கன்னிராசி என்பளுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி என்பது பாதகாதிபதியாக செவ்வாய் வர்றதுனால தன்னுடைய பார்வைகள் மூலமாக யோகத்தை தந்து கன்னிராசி நண்பர்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை அள்ளி தருகிறது. 5 திருப்பங்கள் என்னென்னு நாம் எதிர்பார்த்தோம்னா, அரசாங்க உத்தியோகத்துக்கு வாய்ப்பு இருக்குது, புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது வேறே நல்ல சம்பளத்தோட உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு அங்கே உத்தியோகத்தில் ஒரு சிறந்த முன்னேற்றம் என்பது ஏற்றம் என்பது காணப்படுகிறது. புதிதாக வீடு கட்டி பால் காய்ச்சல் போன்ற குருப்பிரவேசம் போன்ற மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். எங்கு சென்றாலும் சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து பெறக்கூடிய நிலை. அரசாங்க உத்தியோகத்துக்கு ஆவணை செய்தவர்கள் அரசு ஆணைகள் பெறதுக்கு உண்டாகின நிலை. மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு மிகுந்த ஒரு யோகத்தை தரக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் நமக்கு அமைந்து விடுகிறது. சர்வேஜனா சுகினோபவ.